அனைவருக்கும் வணக்கம். விருச்சிக ராசினியர்களுக்கு நிகழ்ந்து கொண்டிருக்கும் ஆடி மாதத்தினுடைய பிற்பகுதியான அடுத்த பதினான்கு நாட்கள் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு. குறிப்பா விருச்சிக ராசினியர்களுக்கு இந்த ஆடி மாதத்தில் ஆடி ஆஃபராக பல நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்குதுங்க. அந்த வகையில உங்களுடைய வாழ்வில் குடும்ப சூழ்நிலை ரீதியாகவும் உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாயத்துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்குது. குறிப்பா இத்தருணங்கள்ல கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும் போது ரிஷபத்தில் குருவும் செவ்வாயும் இணைந்து குரு மங்கள யோகத்தை ஏற்படுத்துகிறாங்க. அதே போல் கடக ராசியில் சூரியனும் புதன் வக்ர இயக்கத்திலும் சஞ்சரிக்கிறாங்க. சிம்ம ராசியில் சுக்கிரன், கன்னியில் கேதுவும், கும்பத்தில் சனி வக்ரகதியிலும், மீனத்தில் ராகுவும் சஞ்சரிக்கிறாங்க. இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில விருச்சிக ராசியை சேர்ந்த விசாகம் நான்காம் பாதம் முதல் அனுஷம் கேட்டை வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த ஆடி மாதத்தினுடைய பிற்பகுதியான அடுத்த பதினான்கு நாட்கள், அதாவது ஆங்கில மாதத்தின்படி ஒன்றாம் தேதி முதல் பதினான்காம் தேதி வரை உள்ள இந்த காலகட்டங்கள்ல ஆடி ஆஃபராக குடும்ப சூழ்நிலைகள்ல என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது உங்களின் மிகப்பெரிய பலமே கலத்திரஸ்தானத்தில் அமைந்துள்ள குரு தாங்க. அவர் ராசி ராசி அதிபதியுடன் அமர்ந்து ராசியை பார்ப்பது மிகப்பெரிய பலம் என்று தாங்க சொல்ல வேண்டும். இதனால் நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய காரியங்கள் அனைத்திலுமே உங்களுக்கு வெற்றி கிடைக்க இருக்குது. அது மட்டும் இல்லாமல் குருவோடு செவ்வாயும் இணைந்திருப்பதால உங்களுடைய ராசிக்கு குரு மங்கள யோகம் ஏற்பட இருக்குதுங்க. இதனால் நீங்கள் எடுத்த காரியங்கள் அனைத்திலுமே வெற்றி மட்டுமே உங்களுக்கு கிடைக்க இருக்குதுங்க. தொழில் சம்பந்தமான முயற்சிகளிலும் நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்குது. இந்த முன்னேற்றத்தின் காரணமாக லாபம் அதிகரிக்க இருக்குதுங்க. லாபத்தை அடிப்படையாக வைத்து உங்களுடைய பழைய கடன்களை அடைத்து நிம்மதி பெறுவது மட்டுமில்லாமல் தொழில் மற்றும் வியாபாரத்தை அடுத்த கட்டத்திற்கு எடுத்து செல்வதற்கான முயற்சிகளையும் வெற்றி கிடைக்கக்கூடிய தருணமா அமைஞ்சிருக்குதுங்க. ஒன்றனுக்கு பின் ஒன்று வருமானமும் உயர இருக்குது. வீட்டில் சுப முயற்சிகள் பலிதமாக இருக்குதுங்க. இவ்வளவு நாட்களாக இந்த திருமண சம்பந்தமான முயற்சிகள்ல ஏற்பட்டு வந்த தடங்கல்கள், தாமதங்கள், பண விரயங்கள், இடைச்சல்கள், தேவையில்லாத குழப்பங்கள் அனைத்துமே நீங்கி ஒரு சிறு முயற்சியிலேயே நல்ல ஒரு வரன் அமைய இருக்குதுங்க. இந்த வரன் உங்களுக்கும் உங்களுடைய குடும்பத்தாருக்கும் ஏற்ற ஒரு வரனா அமைய இருக்குதுங்க. இந்த வரனாலும் குடும்பத்தில் நல்ல ஒரு பொருளாதார முன்னேற்றம் ஏற்பட இருக்குதுங்க. சுப விழாக்கள் நடத்தும் வாய்ப்புகளும் உண்டுங்க. குறிப்பா வீடு, இடம் வாங்குவது போன்ற எண்ணங்களுக்கான அந்த முயற்சிகளை மேற்கொண்டு வரும் விருச்சிக ராசியினருக்கு அந்த எண்ணங்கள் அனைத்துமே நிறைவேற இருக்குதுங்க. உங்களுடைய ராசிக்கு நான்கில் உள்ள சனி வக்ரம் அடைந்துள்ளதால் சனியினால் ஏற்படும் தீமைகள் குறைய இருக்குதுங்க. சுக்கிரன் பலமாக இருப்பதால் கலைஞர்களுக்கு நல்ல வாய்ப்புகள் தானாக தேடி வந்து கிடைக்க இருக்குதுங்க. கைக்கு கிடைத்த வாய்ப்புகள் கை நழுவி போன பட்சத்திலும் மீண்டும் அந்த வாய்ப்புகள் உங்களுக்கு தேடி வந்து கிடைக்க இருக்குதுங்க. இப்படிப்பட்ட சந்தர்ப்ப சூழ்நிலை சூழ்நிலைகள் உங்களுக்கு சாதகமாக பயன்படுத்திக் கொள்வது உங்களுடைய எதிர்கால முன்னேற்றத்திற்கு மிக மிக நல்லது என்பதை கிரக நிலைகள் அறிவுறுத்தது. இருந்தாலும் கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளை பொறுத்து பார்க்கும்போது உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடமான சப்தமஸ்தானத்தில் அமர்ந்துள்ள குரு பகவானுடைய சுபபலத்தினால் இந்த வாரங்கள் முழுவதுமே தேவையான அளவிற்கு உங்களுக்கு பண வசதி என்பது இருந்து கொண்டே இருக்குங்க. உடல் நலனிலையும் நல்ல ஒரு திருப்திகரமான சூழ்நிலையே அமைய இருக்குதுங்க. சுக்கிரனும் உங்களுக்கு அனுகூலமாக சஞ்சரிக்கிறாங்க. குழந்தைகளுடைய கல்வி முன்னேற்றம் சிறிது தடைப்பட்டாலும் எந்தவித பிரச்சனையும் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இல்லைங்க. உங்களுடைய ராசிக்கு பூர்வ புண்ணிய புத்திரஸ்தானத்தில் நிலை கொண்டுள்ள ராகுவினுடைய நிலை எதிர்பாராத பல முன்னேற்றங்கள் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்பதை தெளிவாக உறுதியளிக்கிறாருங்க. அது குறிப்பா திருமண சம்பந்தமாக முயற்சிகளை மேற்கொண்டு வரும் விருச்சிக ராசியினருடைய வீட்டில் பெண் அல்லது பிள்ளைகள் இருந்தாங்கன்னா நல்ல வரன் அமைய இருக்குதுங்க. சிலருக்கு புத்திர பாக்கிய யோகமும் கிடைக்க இருக்குது. உங்களுடைய ராசிக்கு அர்த்தாஷ்டகத்தில் வக்ரகதியில் சனி பகவான் சஞ்சரிப்பதால் அவ்வப்போது உடல் உபாதைகள் ஏற்பட்டு எளிய சிகிச்சையினால் குணம் ஏற்படுங்க. வீண் செலவுகள்ல பணம் விரயமாகும் என்பதையும் லாபஸ்தானத்தில் அமர்ந்துள்ள கேதுவினுடைய நிலை குறிப்பிட்டு காட்டுதுங்க. குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகளும் அவற்றின் காரணமாக சுப செலவுகளும் அதிகமாகவே இருக்குங்க. இருந்தாலும் நீங்கள் கடன் வாங்க வேண்டிய அவசியம் இல்லைங்க. ஏதாவது ஒரு வகையில் உங்களுக்கு வருமானம் என்பது இருந்து கொண்டே தாங்க இருக்கும். அதே போல உத்தியோகம் அல்லது வர்த்தகம் காரணமாக பிள்ளை அல்லது பெண் வெளிநாடு சென்று வர வேண்டிய வாய்ப்புகளும் உருவாக இருக்குது. இதனாலும் உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்கு என்பதை கிரக நிலைகள் தெல்ல தெளிவாக உறுதியளிக்குதுங்க. விருச்சிக ராசியை சேர்ந்த உத்தியோகஸ்தர்களுக்கு ஆடி மாதத்தினுடைய இரண்டாம் பகுதியான அடுத்த பதினான்கு நாட்கள் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது உங்களுடைய ராசிக்கு அர்த்தாஷ்டக ராசியில் வக்ரகதியில் ஜீவனக்காரகரான சனி பகவானும் பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் ராகுவும் அமர்ந்திருப்பதால் நீங்கள் வேலை பார்க்கும் இடத்தில் உழைப்பு என்பது சற்று கடினமாக தாங்க இருக்கும். இருந்தாலும் உங்களுடைய உழைப்புக்கேற்ற வருமானம், பதவி உயர்வு, ஊதிய உயர்வு, உத்தியோகத்தில் கிடைக்க வேண்டிய சலுகைகள் ஆகியவற்றை நீங்கள் கண்டிப்பாக இந்த வாரங்கள்ல எதிர்பார்க்கலாங்க. பணிகள்ல வெறுப்பையும் விரக்தியையும் ஏற்படுத்தி வந்த நிலையில இந்த கிடைக்கக்கூடிய சலுகைகளால் உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்குது. கூடுமான வரைக்கும் உணர்ச்சி வசப்படுவதை குறைத்து கொள்ளுங்க. இல்லைன்னா தேவையில்லாத சிக்கல்கள் ஏற்படலாங்க. தவறான அவசர முடிவுகளை எடுப்பதற்கான சாத்தியக்கூறுகளும் இருக்கு என்பதை கிரகநிலைகள் எடுத்துக்காட்டும் பட்சத்துல பொறுமையாகவும் நிதானமாகவும் உணர்ச்சி வசப்படாமல் சூழ்நிலையை கையாள்வது மிக மிக அவசியம் என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் உங்களுக்கு அறிவுறுத்துதுங்க. அதே போல விருச்சிக ராசியை சேர்ந்த தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களை பொறுத்த வரைக்கும் வர்த்தகத்துறைக்கு ஆதிபத்தியம் கொண்டுள்ள சனி, ராகு, செவ்வாய் ஆகிய கிரகங்கள் அனுகூலமாக இல்லைங்க. இந்த மா இந்த வாரங்களை பொறுத்த வரைக்கும் சுக்கிரன் மாறிவிடுவதால் வியாபாரத்தில் பல திடீர் பிரச்சனைகளை நீங்கள் சமாளிக்க நேரிடுங்க. உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் வாரத்திலிருந்து நிதி நிறுவனங்களினாலும் தொல்லைகள் ஏற்படக்கூடுங்க. கூட்டாளிகள் ஒருவராலும் பல சிரமங்கள் ஏற்படக்கூடும் என்பதை கிரகநிலைகள் தெளிவுபடுத்துதுங்க. வியாபாரத்தை கவனிக்க இயலாமல் மன அமைதி பாதிக்கப்படுங்க. சந்தை நிலவரமும் திடீரென்று அனுகூலமில்லாமல் மாறுங்க. வெளி மாநிலங்களிலிருந்து வந்து தொழிற்சாலைகள்ல பணியாற்றி வரும் ஊழியர்களால் புதிய பிரச்சனைகளை நீங்கள் சமாளிக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்பட இருக்குது. லாபமும் பாதிக்கப்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு என்பதை கிரக நிலைகள் அறிவுறுத்தும் பட்சத்துல நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய காரியங்கள் அதிக கவனம் மிக மிக அவசியங்க. குறிப்பா முதலீடு சம்பந்தமான விஷயங்களை நீங்கள் சற்று கவனமாக இருப்பது நல்லது. அனுபவம் உள்ளவர்களிடம் ஆலோசனை பெற்று அதற்கு பிறகு முடிவெடுப்பது நல்லதுங்க. அதே போல விருச்சிக ராசியை சேர்ந்த மாணவ மாணவிகளுக்கு இந்த ஆகஸ்ட் மாத ஜூலை ஆடி மாதத்தினுடைய இரண்டாம் பகுதியான அடுத்த பதினான்கு நாட்கள்ல கல்வித்துறையை தங்கள் பிடியில் வைத்துக் கொண்டுள்ள கிரகங்கள் சுபபலம் பெற்று சஞ்சரிப்பதால் மாணவ மாணவிகளுக்கு பல நன்மைகள் ஏற்பட இருக்குதுங்க. பாடங்கள்ல மனம் தீவிரமாக படியுங்க. நற்குணங்கள் அமைந்த மாணவர்களுடைய சேர்க்கை உங்களுக்கு ஏற்பட இருக்குது. தேர்வுகள்ல சரியாக பதிலளித்து நல்ல மதிப்பெண்களை பெறுவதற்கு சாதகமான ஒரு காலகட்டமாகவும் இந்த அடுத்த இரண்டு வாரங்கள் அமைஞ்சிருக்குதுங்க. பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் இந்த வாரங்கள் முழுவதுமே குரு பகவான் ராசிக்கு சப்தமஸ்தானத்தில் அமர்ந்து பல நன்மைகளை உங்களுக்கு வாரி வழங்க இருக்கிறாரு. அதே போல விவசாயத்துறையினரை பொறுத்த வரைக்கும் விவசாயத்துறையினப்படவை இந்த மூவருமே இந்த வாரங்கள் முழுவதுமே அனுகூலமற்ற நிலையில் வருவதால் விவசாயத்துறையினருக்கு அதிக நன்மைகளை எதிர்பார்க்க இயலாதுங்க. இருந்தாலும் பெரிய அளவிற்கு பிரச்சனைகளும் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இல்லை. மேலும் என்ன மாதிரியான விஷயங்களை நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும் என்று பார்க்கும்போது நான்கில் சனியும் ஐந்தில் ராகுவும் இருப்பதால பிள்ளைகளுடைய விஷயத்தில் நீங்கள் கவனமாக இருப்பது நல்லதுங்க. என்னதான் சனி வக்ரம் பெற்றாலும் அவர் நான்காம் இடம் என்பதால் பெரிய அளவில் பாதிப்பில்லாவிட்டாலும் உடல் நலன் சற்று பாதிக்கப்படுங்க. தொழில் வணிகத்தில் அவ்வப்போது சிறு பிரச்சனைகள் ஏற்பட்டு மனபாரத்தை தருங்க. இதனால் கவனமாகவும் இருப்பது நல்லது. விருச்சிக ராசினியர்களுக்கு கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது வியாழக்கிழமை குரு பகவானுக்கு அர்ச்சனை செய்யுங்க. தட்சிணாமூர்த்தியை வழிபாடு செய்யுங்க. பசுமாடுகளுக்கு உணவளியுங்க. நன்மையான பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும்.